முளைக்கீரை போட்டு கடலைப்பருப்பு போட்டு நான் ஒரு அதாவது பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு கீரை செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நான் சாம்பார் செய்யலை. அப்போ வந்து பொரியல் செய்யும்போது நம்ம இந்த மாதிரி செஞ்சால் இதே நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கலாம். இதுவும் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். என் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Welcome Bangalore to Salem. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சாதம் தான் வச்சுருக்கேங்க. தயிர் சாதம் செய்யலாம்னு சொல்லிட்டு சாதம் வெந்துட்டுருக்கு பாருங்கள். நேற்று நைட்டு செஞ்ச சாதமும் இருக்குது. இந்த சாதமும் நான் காலி பண்ணிடுவேன். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி பழம், கத்திரிக்காய் போட்ட ஒரு சின்ன கிரேவி பண்ண போகிறேன். தயிர் சாதத்துக்கு தான். பாருங்கள், ரசம் வந்து நைட்டு செஞ்ச ரசம், பருப்பு ரசம். அது வந்து திரும்பியும் சூடு பண்ணிட்டேன். சாதம் வடித்து சாப்பிட்டா தாங்க ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. குக்கரில் வச்சா கொஞ்சம் தண்ணி பிரச்சனையால் குழஞ்சி போகுது. அப்புறம் கரெக்டாக ஒரு பதத்துக்கு வர மாட்டேங்குது. ஆனால் வந்து இதுனா நல்லா கரெக்டாக நம்ம வேக வச்சு வடிச்சிட்டோம்னா நல்ல ஒரு பக்குவத்தில் நம்ம வடிச்சிடலாம். பார்த்தாவே தெரியும். இப்போ கத்திரிக்காய் தொக்கு இல்லைன்னா கிரேவி அது மாதிரி ஏதோ ஒன்று செய்ய போகிறோம். பாருங்கள் எப்படின்ட்டு. கடுகு சேர்த்திடலாம். பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திடலாம். பாருங்கள், தட்டி போட்ட இஞ்சி அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டேன். பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் சேர்த்திடலாம். இதுக்கேற்ற உப்புங்க. இப்போ தக்காளி சேர்த்திக்கிறேன். நான் ஒரு கையில் செல் பிடிச்சிட்டு தான் செஞ்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் ஷேக் ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா என்கிட்ட இருக்கிற ட்ரைபேட் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. அது வந்து செட் பண்ணுறதுக்குள்ளார நாம் கையிலே பிடிச்சி செஞ்சிடலாம் போல் இருக்குது. அதனால தான் நான் இதில் செய்கிறேன். பாருங்க, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. பிறகு நல்லா காய் வந்து எண்ணெயிலே வதங்கிடுச்சு பாதி. மிளகாத்தூளில் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் இப்போ தண்ணி சேர்த்திடுறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்தணும்.
ஒரு தண்ணி சேர்த்திடுறேங்க. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்திடலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்தணும். இது வேகட்டும். விவர்ஸ், சூடான சாதத்தை வைக்கிறதுக்கு ஃபேன் கடியில் கொண்டு போய் வைக்கிறேன். இருக்குங்க. இப்போ பழைய சாதம் இது எனக்கு, அதனால் நான் இதை கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த தண்ணி அப்புறமா குடிக்கிறதுக்காக இருக்கட்டுங்க. இது வந்து அப்பப்போ நான் வந்து இந்த சாதத்தில் தண்ணி ஊற்றி ஊற்றி குடித்தா வெயிலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பழைய சாதத்துக்கு உப்பு பெருங்காயத்தூள் போட்டு கலந்து வச்சுருக்கேன். இப்போ சூடான சாதம், இதுக்கு உப்பு போட்டு தயிர் கலந்துக்க வேண்டியதுதான். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணுங்க, இல்லைன்னா ஜீரணம் ஆகாது. தயிர் சாதம் சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. அதனால் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்தணும். இது நான் தாளிப்பு கொடுக்கல, அப்படியே, ஏன்னா கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுனால இது அதே போதும், தாளிப்பு தேவையில்லை. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கணும், அப்போ தான் கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும். வச்சுட்டு சாப்பிட போகிறேன். இது எங்கள் வீட்டில் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதமும் கத்திரிக்காய் தொக்கும் சூப்பர் காம்பினேஷன். விவேஸ், இப்போ லஞ்சுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, இந்த சாதமெல்லாம் காலையிலே செஞ்சிட்டேன். ரசமும் இருக்குது, கத்திரிக்காய் தொக்கு கூட இருக்குது. அதனால் நம்ம சிம்பிளாக தயிர் கூட இருக்குது. இப்போ வந்து இந்த கீரை, முளைக்கீரை வாங்கி வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன் வேகிறதுக்காக. கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு இது வந்து பொரியல் மாதிரியும் இல்லாமல் கூட்டு மாதிரி இல்லாத ஒரு இது பண்ண போகிறேன். பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. காஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது மடிக்கணும், நல்லா நேர்த்தியாக மடித்து வச்சிடலான்ட்டு இருக்கேன்.
ஜாக்சன் பாராட்டினார்.
செல்லு வச்சு நான் ஸ்டாண்டு இருக்குது, அது வந்து கொஞ்சம் ரொம்ப செட் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. இதுன்னா மடமடன்னு நம்ம செஞ்சிடலாம். அதனால தான் நான் இதை கையை யூஸ் பண்ணிடுறேன்.
விவர்ஸ் பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இப்போ நான் கீரையை இதில் சேர்த்திடுறேன். கொஞ்சம் கீரை வந்து போண்டா சுடுறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு கீரை போண்டா சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. அதனால் ஒரு 4 போண்டாக்கு ஆகிற அளவு எடுத்து வச்சுக்கிறேன். 2 கீரை பாருங்கள் நல்லா வெந்து வதங்கி போயிருக்கு. கொஞ்சம் தண்ணி இருக்குது, இருந்தால் பரவாயில்ல. நம்ம தாளித்த பிறகு அது கொஞ்சம் வதக்க விட்டுடலாம். இப்போ வந்து அது தனியாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா இதே பாத்திரம் இதை தான் நான் தாளிக்க வைக்க போகிறேன். விவர்ஸ் வானொலி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ ஆயில் ஊற்றி போகிறேன். கடுகு சேர்த்தியாச்சு. பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்திடலாங்க. ஒரு 3 முறை 4 வரமிளகாய் போட்டிருக்கேன். பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு தக்காளி போடணும். கொஞ்சம் சும்மா அப்படி போட்டால் போதும், வதங்கினா போதும். ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் பார்த்துக்குங்க. இப்போ உடனே வந்து அந்த கீரையை சேர்த்திடலாம். நம்ம இது வதங்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளி பழம் அது வந்து சூட்டில் வதங்கிடும். இப்போ இதோட கீரையை போட்டு நம்ம கலந்து விட்டுடலாம். அப்படியே நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் நான் இது செஞ்சுருக்கேன். தண்ணியெல்லாம் இருக்குது, இது கொஞ்சம் சுண்டட்டும். சுண்டின பிறகு நம்ம கலந்து விட்டுக்கலாம். வேர்க்கடலை ஒன்றும் பாதியாக நான் இடிச்சுக்க போகிறேன், கடைசியாக கீரையில் சேர்த்துறதுக்காக. பாருங்கள், அது கூட தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. பாருங்க, பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்திருக்கு. இப்போ வந்து வேர்க்கடலை தூவிக்கிறேன். தேங்காய் கூட நம்ம சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் எப்பவுமே கீரைன்னா வேர்க்கடலை தூவுனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு தூவுறேன்.
பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி கீரை ரெடி பண்ணிட்டு லன்ச் ரெடி ஆகிடுச்சுங்க. இது காலையில் செஞ்ச சாதம் தானே, உங்களுக்கே தெரியும். இது இப்போ செஞ்ச கீரை பொரியல். பொரியல்னா பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பிசைஞ்சு நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நான் இது செஞ்சுருக்கேன். இது காலையில் செஞ்ச கத்திரிக்காய் தொக்கு. இது வந்து வறுத்து அரைச்ச பருப்பு ரசம், அதுவும் நைட் செஞ்சது. இது தயிருங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள்.